ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா நம்ம ஊர் சந்தைக்கு. இவ்வளோ சீக்கிரம் நாங்கள் சந்தைக்கு வந்ததே கிடையாது. நம்ம சந்தைக்கு போகும்போது வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் நாங்கள் எப்பவுமே சந்தைக்கு வரது பார்த்தீங்கன்னா இப்போ இருட்டானது அப்புறம் தான் வருவோம். இன்றைக்கி வீடியோக்காக சீக்கிரமே வந்துட்டோம். வாங்க அப்படியே சந்தையை சுற்றி பார்த்துட்டு என்னென்ன வாங்க போகிறேன்னு காட்டுறேன். ஒருத்தன் ரொம்ப நேரமாக நம்மளே முறைச்சி முறைச்சி பார்த்துங்கிறான் வீடியோ எடுக்கிறத. வேறு யாரும் இல்லை, பஜ்ஜி போண்டா வைக்கிற பையன், நம்ம ஊர் பையன் தான்.
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
ஆமாம், இங்கேருந்து நம்ம ஃபேமிலி காணோம், அதுக்குள்ளே வாங்கிறதுக்கு போயிட்டாங்களா? ஆ, அது இருக்கிறாங்க. ஐயா வண்ணே மூஞ்சி கட்டுறேன்.
இது 2 கிலோ 100 ரூபாய், 2.5 கிலோ 100. இது கொடுங்க.
பக்கா க்ளீனாக இருக்குது அப்படியே. மக்களே, எப்பவுமே நம்ம முதல்ல வெங்காயத்தை தான் வாங்கணும். மீதி காய்கறிலாம் வாங்கி மேலே போட்டோட வெங்காயத்துக்கு எதுவும் ஆகாது. அடுத்து கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு ஏதாச்சும் வச்சுக்கலாம். அப்புறம் முள்ளங்கி, முள்ளங்கி சாம்பார் வைக்கலாம். அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இது யாருன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி விற்கிறவர். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டால் கொடுப்பாரு. எப்பவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்மளுக்கு கொடுப்பாரு தாராளமாக. என்னப்பா புதுசாக வீடியோலாம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் கேரட்டு மேக்ஸிமம் பொரியல் தான் வைப்போம். நீங்கள் கேரட்டை பொரியல் பண்ணுவீங்களா இல்லை குழம்புல போடுவீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நல்லா அழகா இருக்கிறீங்க.
அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான காய்கறி பாவக்காய். இது நிறைய பேருக்கு பிடிக்காது, ஏன்னா இது கசப்பாக இருக்கும். ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. மிஸ் பண்ணாமல் இதை வாங்கி சாப்பிடுங்க. நம்ம உடம்புல சக்கரை நோயை அப்படியே கம்மி பண்ணும். அப்புறம் பச்சை மிளகா. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா டெய்லியும் காலையில் ஒரு 5 பச்சை மிளகா வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வாங்க, உடம்பு நல்லாயிருக்கும். சீக்கிரம் காசு கொடுமா, போகலாம், டைம் ஆகுது.
வட போச்சே.
ஏற்றுக்கிறேன் நீ.
ஏய், வாங்கிக்கியா?
அம்மா, பளிச்சுன்னு இருக்குது போட்டோ. இப்போ சில்லறை மாத்தி தரணுமா உங்களுக்கு? சில்லறை நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏய், காராமணி. இந்த காராமணியெல்லாம் வாங்கி அசிங்கம் படுத்தக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாம் கழனியில் திருடி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போல்லாம் கழனியில் இது யாரும் போடுறதே இல்லை. ஏன்னா திருடி சாப்பிட்டு திருடுன்னு போயிடறாங்கன்னு சொல்லிட்டு இது யாரும் போடுறதில்ல.
இபிகோ 300, சாரி இவரான.
நரு.
என்ன எடு நீ.
இரு, பக்கத்தில் வச்சு பார்க்கலாம். ரம்யா, ஒரு ஹாய் சொல்லு. ஏன்?
அவரை பார்த்தாலே என்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
ஏன் வெக்கப்படுற?
ஓகே, தானா வந்து மாட்டுதையா. ஐயோ ஐயோ. இந்த லேகியம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா, ஐயோ, போன வாரம் பண்ண வியாபாரத்தை சொல்றோமே, இவன் குழப்பற குழப்பல என்ன விக்கிறோம்னே தெரியல.
அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே ஒரு பாட்டி வாழைக்காய் வச்சுங்குது. இந்த பாட்டியாண்ட தான் வாழைக்காய்லாம் வாங்குவோம். சாம்பார் வச்சுட்டு இந்த வாழைக்காய் பொரியல் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். பெட் அடிக்குது.
வெயில் இப்படி அடிக்குது.
அப்போ என்ன? அதுக்கப்புறம் நமக்கு சாமிக்கு தேவையான அந்த பூவெல்லாம் வாங்கிக்கலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிடுவோம். அதுக்கு பூ வாங்கிக்கலாம் இங்கே சந்தையில். எத்தனையா?
மூணு.
கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
ம்.
இந்த கையில் வச்சு. பூண்டு புளிலாம் எவ்வளோ?
புளி அரை கிலோ 60 ரூபா, பூண்டு 80 ரூபா, கால் கிலோ லாஸ்ட் 100 ரூபா கால் கிலோ.
ஆயாச சேமியா.
வந்து காட்டாதான். அப்புறம் வாரத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு போயிடுவேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கிழங்கு இது, வச்சு சாப்பிடுவேன்.
அப்படின்னு போடுவோம்.
காய்கறிலாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கடைசியாக தக்காளி தான் வாங்கணும். தக்காளி ஒரு ஒரு வாரத்துக்கு வர மாதிரி வாங்கிப்போம். தக்காளி கொஞ்சம் ரொம்ப பழமாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக வாங்கினோம்னா கொஞ்சம் கொஞ்ச நாள் வரும்.
எது?
எல்லாம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்க போகிறோம். எப்பவுமே இவர்கிட்ட தான் வாங்குவோம், ஏன்னா எக்ஸ்ட்ராவே தருவார். அவரை வீடியோ எடுக்கிறதுன்னு தெரிஞ்சதும் போதும். அவர் பார்த்தீங்கன்னா அவர் முகத்தில் ஒரு சந்தோஷம் அப்படியே பளிச்சுன்னு அவர் மூஞ்சி சிரிச்சா மாதிரியே இருக்கிறாரு.
நாங்க எப்போ ஒரு வருஷமா ரன் பண்ணிக்கிறோம். இஞ்சி.
வீடியோ எடுக்கிற கொஞ்சம் ஃப்ரீயாக கொண்டாதுனா.
நான் ஒரு துண்டு இஞ்சி கொண்டா.
ஆ செத்துட்டாரு. இப்படி தான் நாங்கள் வீடியோ எடுக்கிறோன்னு சொல்லி எல்லாத்தையும் ஃப்ரீயாக கேட்டு வாங்கிடுறது.
பொறுக்கி பய.
20 ரூபாய் தானே?
எவ்வளோ ஒன்று? 30 ரூபாவா?
என் மூஞ்ச கிட்ட விடுக்காத.
என்ன இந்த கலரில் இருக்குதா? கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜி கடைக்கு வந்தாச்சு.
இன்னைக்கு ஒரு புட்டி.
வீட்டுக்கு போனோடனே காய்கறி வாங்கினே இல்லைன்னு கேட்க மாட்டாங்க, பஜ்ஜி போண்டா வாங்கினியா இல்லையா அப்படின்னு தான் கேட்பாங்க வீட்டில். பஜ்ஜி போண்டா சேர்த்து ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குவோம். ஏன்பா பஜ்ஜிக்கார, வீடியோ எடுக்கிறோம், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பஜ்ஜி போண்டா வச்சு விடு.
என்ன கேட்ட? டேய், வேகமா ரெடி பண்றா, பசிக்குதுடா.
இரு, எடுக்கிறதே பிச்சை, இதுல அவசரம் வேற.
சரி மக்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நாங்கள் கிளம்புறோம்.